வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் prawn biryani, அதாவது eraal biriyani எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த பிரியாணிக்கு வந்துங்க எல்லா விதமான தயிர் பச்சடி ஆகட்டும், கிரேவி, குருமா இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற வெள்ளை இறால் வாங்கிங்க, சுத்தம் செய்து வச்சுருக்கேன். இந்த ப்ரான் வந்துங்க கடையிலே சுத்தம் செய்து தருவாங்க. இங்கே மேலே வந்துங்க நரம்பு மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு சில இடங்கள்ல சுத்தம் செய்து தரமாட்டாங்க. நம்ம தான் பார்த்து மேலே இருக்கிற நரம்பு எடுத்துக்கணும். இதெல்லாமே சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா கலந்து வச்சுக்கலாம். இப்போ மசாலா கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து வச்சுட்டுங்க பிரியாணி செய்யும் போதுங்க இறால் கவிச்ச வாடையெல்லாம் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் eraal biriyani. இப்போ கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். சின்ன சைஸில் அரை எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கேங்க. இது சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா மசாலா பொடி சேர்த்துங்க ஒன்று சேர கலந்து வச்சாச்சு. அரை மணி நேரம் ஊறட்டும். prawn பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சாச்சுங்க. பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா கழுவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தாளிச்சு விட்டுருக்குங்க. எழுபத்தஞ்சு எம்எல் ஆயில் எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ தாளிக்க சிறுதுண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, சின்னதாக ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இது கூடவே மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்குங்க. இதை சேர்த்து நல்லா லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக செவந்து வர அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இது கூடவே காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே மூணு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்துருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். நல்லா கலந்துக்கலாம். அரை கைப்பிடி மல்லித்தழை, ஒரு கைப்பிடி புதினாத்தழை நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்று சேர வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ இறாலை சேர்த்திக்கலாம். இறாலை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டால் போதும். இப்போ இறால் சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஊற வச்ச அரிசி சேர்த்திக்கலாம்.
ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்குங்க ஒன்றரை டம்ளர் தண்ணி. இப்போ நான் எடுத்துருக்கிறது ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்னால மூணு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு பிரியாணிக்கு உப்பு சேர்த்திக்கலாம். குக்கரில் ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டால் போதும். இப்போ ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ eraal biriyani தயாராகிடுச்சு. மெதுவாக கரண்டியில் கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. பாருங்க, இறாலெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பிரியாணி கூட நல்லா கலந்துருக்கு, உதிரி உதிரியாக வந்திருக்கு. பாருங்க, அடி பிடிக்கல.
இப்போ அருமையான சுவையில் eraal biriyani செய்துட்டேங்க. இந்த பிரியாணிக்கு வந்துங்க எல்லா விதமான தயிர் பச்சடி ஆகட்டும், கிரேவி, குருமா இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.